ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம் சரித்திரம் கூறும் ஒரு உண்மை சம்பவம் இது. இயேசு கிறிஸ்துவின் சீஷனாகிய தோமா இந்தியாவில் ஊழியம் செய்த நாட்களில் ஒரு வாலிபன் ஒரு பெண்ணை கொலை செய்துவிட்டு யாருக்கும் தெரியாது என்கின்ற எண்ணத்தோடு கர்த்தரின் பந்தியில் பங்கு பெற வந்திருந்தார். பரிசுத்தமில்லாமல் கர்த்தரின் பந்தியில் பங்கு பெற்ற அந்த வாலிபன் மீது தேவ கோபாக்கினை இறங்கியது. அவரது இரண்டு கைகளும் செயலிழந்து போனது. தோமா அந்த வாலிபரிடம், கர்த்தரின் பந்தியில் பரிசுத்த அலங்காரத்தோடு பங்கேற்பவர்களுக்கு ஆரோக்கியம் அல்லவா உண்டாகும், உமக்கு இப்படி சம்பவித்ததின் காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு வாலிபன், நான் ஒரு கொலைகாரன், இயேசு என்னை மன்னிப்பாரா? நான் தவறான முறையில் வாழ்ந்த ஒரு பெண்ணை சந்தித்து மனமிறங்கி இயேசுவின் அன்பை கூறி அவளையே திருமணம் செய்து கொள்ள முன்வந்தேன். ஆனால் அந்த பெண்ணோ தன் தவறான வாழ்க்கையை விட்டுவிட சம்மதிக்கவில்லை. ஒரு நாள் நான் மிகவும் கோபப்பட்டு அவளை கொலை செய்து விட்டேன் என்று கூறினான். தோமா வாலிபனுக்குள் இருந்த கொலை செய்ய தூண்டின ஆவியை கடிந்து செபித்தார். அந்த நேரமே அந்த வாலிபன் சுகம் பெற்றதுமன்றி பாவ அறிக்கை செய்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டான். இதை கேட்கின்ற அன்பானவர்களே, பரிசுத்த உள்ளத்தோடு கர்த்தருடைய பந்தியை அனுசரிக்க இன்று நாம் கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்புவிப்போம். தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது பரிசுத்தம் மட்டுமே. ஆண்டவருக்கு வல்லமையாய் பயன்பட வேண்டுமென்றால் பரிசுத்தம் நிச்சயம் தேவை. நாம் எவ்வளவு பெரிய தவறுகள் செய்திருந்தாலும் அதனை ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. எனவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று. என்றோ ஒரு நாள் பரிசுத்தமாக்கப்பட்டோம் என்பது இல்லை. ஒவ்வொரு நாளும் அவரின் இரத்தத்தினால் பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே இருப்போமா?
நமது நியூ கவனன்ட் ஸ்டோன் மினிஸ்ட்ரி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடியதான வீடியோஸ் எல்லாமே டெய்லி உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். God bless you.